Kamalhaasan holds a unique record of being the only star whose movies are the longest theatrical run in multiple language. அதனால தான் அவரை ஓஜி பேன் இண்டியன் ஸ்டார் அப்படின்னு சொல்றோம். மரோ சரித்ரா 693 நாள், குரு 1000+ டேஸ், 1000 நாளைக்கு மேல ஓடி இருக்கு குரு இலங்கையில. ஏக் துஜே கேலியே 560 நாள், மூன்றாம் பிறை 329 நாள், சாகர சங்கமம் 511 நாள், இந்திரனு சந்திரனு 365 நாள். ஸோ இதுல எல்லாமே 2 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரியான ஹிட்டு சாதாரண கிடையாது. ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் மரோ சரித்ரா தெலுங்கு படம், தமிழ்நாட்டில் அந்த படம் வந்து டப் பண்ணாம 598 நாள் ஓடி இருக்கு. பெங்களூர்ல 693 நாள் அந்த படம் தெலுங்குலயே ஓடி இருக்கு. குரு 1000 நாள் இலங்கையில ஓடி இருக்கு. ஏக் துஜே கேலியே 560 நாள், கிட்டத்தட்ட 2 வருஷம் அந்த மாதிரி ஓடி இருக்கு. மூன்றாம் பிறை தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடி இருக்கு, 329 நாள். சாகர சங்கமம் 511 நாள் ஆந்திரா தெலுங்கானால. இந்திரனுடு சந்திரனுடு ஒரு வருஷம் 365 நாள் தெலுங்கானால. ஸோ இந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டு அவர் வச்சிருக்காரு, மிகப்பெரிய ரெக்கார்டு. 650வது நாள் போஸ்டர் இருக்கு நம்ம கிட்ட. இதுல பெங்களூர்ல வந்த போஸ்டரு, சென்னை சஃபயர்ல 500வது நாள் போஸ்டரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ்லையுமே மிகப்பெரிய வெற்றி கொடுத்தவர். அதாவது எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து வசூல்ல எடுத்துக்கிட்டாலும் அவர் தான் நம்பர் 1, நம்பர் ஆஃப் டேஸ்ல எடுத்துக்கிட்டாலும் அவர் தான் நம்பர் 1, நல்ல படங்கள் கொடுத்ததுல பார்த்தாலும் அவர் தான் நம்பர் 1, அதிகமான அவார்டு வாங்கினதுல பார்த்தாலும் அவர் தான் நம்பர் 1. அதனாலதான் அவரை நம்ம கோட் அப்படிங்கிறோம். ஸோ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ்ங்கிறது Kamalhaasan தான், வேற யாருமே கிடையாது. பூனம் தில்லான்ங்கிறவங்க வந்து கமல்ஹாசனோட ஏத்தோ kamal ஹோகயா, யாதுகார் அந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சவங்க. அவங்க வந்து சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க யூஸ்வலா ஹிந்தி படங்கள் எப்போதுமே அவங்க வந்து டைமிங்கை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அதாவது பங்க்சுவாலிட்டியை பத்தி. 9 மணி ஷூட் அப்படின்னா 12 மணி 1 மணிக்கு வருவாங்க. அங்கெல்லாம் வந்து அரை மணி நேரம், இப்போ 7:30 மணி ஷூட்டிங்க்கு 8 மணிக்கு வந்தா அதெல்லாம் ஒரு நார்மலா கருதப்பட்ட காலகட்டம். ஏன்னா அவங்க ராஜேஷ் கண்ணா, சத்ருகன் சின்ஹாவோடெல்லாம் நடிச்சவங்க, அங்கெல்லாம் எப்போதுமே லேட்டா தான் வருவாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முறை அவங்க கமலஹாசனோட ஒரு ஷூட்டிங், அது சென்னையில நடந்திருக்கு. அவங்க வந்து 7 மணி ஷூட்டிங்க்கு 8 மணிக்கு வந்திருக்காங்க. 8 மணிக்கு வந்தோடனே Kamalhaasan கூப்பிட்டார். இவங்க சாதாரணமா குட் மார்னிங் அப்படின்ட்டு சாதாரணமா வந்திருக்காங்க. பார்த்தா அவர் கடுப்பாயிட்டாராம். ஏங்க உங்களுக்காக ஒரு மணி நேரமா இங்க காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன இவ்வளவு லேட்டா வரீங்க? ஏன்னா இங்க எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. இப்போ உங்களுக்கெல்லாம் பெரிய ஸ்டார், நீங்க எல்லாம் உங்களுக்கெல்லாம் ஹோட்டலுக்கே வந்து கார் பிக்கப் பண்ணோம். ஆனா இங்க நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு போயெல்லாம் பிக்கப் பண்ண மாட்டாங்க. அவங்கெல்லாம் எது முதல்ல கிளம்புதோ அந்த வண்டியில ஏறி அவங்க கிளம்பி வர்றாங்க. சில பேர் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ல வர்றாங்க. அவங்கெல்லாம் காலையில 3:30 மணி, 4 மணி, 5 மணிக்கு கிளம்பி தான் இந்த ஸ்பாட்டுக்கு அவங்க வர்றாங்க. உங்களுக்கு வந்து காரே வந்து பிக்கப் பண்ண வருது, நீங்க பெரிய ஸ்டார். அப்படி இருக்கிறப்ப உங்களால இவங்கெல்லாம் லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ஆஹா, எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. ஒரு லைட் பாய்ங்கிறவன் 3:30 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு வந்தா தான் அவன் தான் வேலையை பார்ப்பான். அதே மாதிரி எல்லாமே கேமரால ஒர்க் பண்றவங்க, அந்த தொழிலாளர்கள் அவங்கெல்லாம் பஸ்ல பாதி பேர் வருவாங்க, பாதி பேர் வந்து யூனிட் வண்டியில வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து 6 மணிக்கு கரெக்டா ஆஜராயிட்டாங்க. நீங்க இவ்வளவு வசதி, இவ்வளவு சம்பளம், இவ்வளவு பெரிய ஸ்டார், நீங்க வந்து 7 மணி கால் ஷீட்டுக்கு 8 மணிக்கு வந்தீங்கன்னா இது வந்து பாருங்க எவ்வளவு கஷ்டம் பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இவ்வளவு டெஸ்பாரிட்டி இருக்கு, நம்ம எல்லாமே ஈக்குவல் கிடையாது, அவங்களோட இதை நம்ம மதிக்கணும் அப்படின்னதுக்கு அப்புறம் அவங்க லேட்டா வர்றதே கிடையாதான். அவங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல என்ன ஆக போகுதுன்னு நினைச்சிருக்காங்க. பட் இங்க நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. இங்கெல்லாம் 7 மணிக்கு முதல் ஷாட் வச்சிருவாங்க. பாரதி ராஜாலாம் 7 மணிக்கு முதல் ஷாட் எடுக்கலைன்னா அன்னைக்கு ஃபுல்லா அவர் கடுப்பா இருப்பாராம். அந்த மாதிரி பாக்யராஜ், பாரதி ராஜா, எஸ்.ஏ. சந்திரசேகர், Kamalhaasan அப்படிதான். நம்ம இவர் தேவர் பிலிம்ஸ்ல எப்படின்னா முதல் ஷாட் எடுத்துட்டாங்கன்னா அவருக்கு ஃபோன் வந்தா தான் அவர் நிம்மதியா இருப்பாராம். இங்க டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்குமா, வெளியூர்ல இருந்து ஃபோன் வருமா, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து, ஐயா அண்ணன் முதல் ஷாட் எடுத்துட்டேன் அப்படின்னு ஃபோன் வருமா, அப்புறம் அவர் ஹாப்பி ஆயிடுவாராம். அந்த மாதிரிதான் பாரதி ராஜா, எஸ் ஏ எல்லாமே அன்னைக்கு முதல் ஷாட் 7 மணிக்கு எடுக்கலைன்னா அன்னைக்கு ஃபுல்லா கடுகடுன்னு இருப்பாங்களாம். ஏன்னா நம்ம செய்யற வேலைக்கு ஏதோ தப்பு பண்றோங்கிற லெவலுக்கு அவங்க பயப்படுறாங்க. இவர் சிவாஜிலாம் அவர் வர்றதுக்கு முன்னாடி வேற யாராவது வச்சு ஷாட் எடுத்தா கோவம் ஆயிடுவாராம். இது தாவணி கனவுகள் படத்துல ஒரு நாள் வந்து எல்லாம் லேட்டா வந்திருக்காங்க, சிவாஜி கரெக்டா டயத்துக்கு வந்துட்டாரு. அடுத்த நாள் வந்து இவங்க முன்னாடி வந்து சிவாஜிக்கு முன்னாடி ஒரு ஷாட்டு, அதாவது ஒன்றும் இல்லை, வேற நடிகரை வச்சு அவர் ஷாட் எடுக்கல, கொடியேத்துற மாதிரி ஒரு ஷாட்டு, அந்த கொடியை வந்து தனியா ஒரு க்ளோஸ் அப் எடுத்திருக்காரு. சிவாஜி சொன்னாராம், இப்ப பாரு நீங்க இவ்வளவு பேர் மக்கள் நிக்கிறாங்க, இப்ப முதல் ஷாட்டு எனக்கு இல்லாம நீ எடுத்தீங்கன்னா அண்ணன் லேட்டா வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க, இல்லண்ணே இல்லண்ணேன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறதுக்குள்ள படாத பாடுபட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் உள்ளது சவுத் இந்தியன் சினிமா. இங்க அந்த லேட்டா வர்றது எவ்வளவு தவறுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க லேட்டாவே வர்றது இல்லையா. நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். நான் வந்து குழந்தை பருவத்துல நான் ரஜினி ஃபேனா இருந்தேன், ஆனா ஓரளவு மெச்சூரிட்டி வந்த பிறகு கமல் ஃபேனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப லேட்டஸ்டா பார்த்தோம்னா கலையரசன் வந்து நான் சின்ன வயசுல ரஜினி ஃபேனு, ஆனா இப்ப அதாவது எனக்கு வந்து நான் சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் சினிமால கமல் சார் என்னென்னலாம் பண்ணியிருக்காருங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தலை சுத்துது எனக்கு, எப்படி இவர் இவ்வளவு தைரியமா ரிஸ்க் எடுத்தாரு. அதாவது இப்ப ஒரு ஈஸியா கமர்ஷியல் படம் பண்ணிட்டு போலாம், நம்ம எல்லாருமே அதானே பண்றாங்க. அந்த கமர்ஷியல் படம் எடுத்து பண்ணியுமே ஓடாம போகுது, அது வேற விஷயம். பட் அதுதானே சேஃபான ரூட்டு, ஈஸியா பண்ணிட்டு போலாம்ல. ஒரு பழி வாங்குற கதை, ஒரு சிம்பிளா ஒரு கமர்ஷியல் படம் ஜாலியா பண்ணிட்டு போலாம்ல. எதுக்கு ஹேராம்னு ஒரு படத்தை பண்ணணும்? எதுக்கு வந்து பயங்கரமா பாட்டு ஹிட் ஆகிற காலத்துல புஷ்பக்னு ஒரு படத்தை எடுத்து பாட்டே இல்லாம பண்ணணும்? எதுக்கு வந்து ARRAHMAN பீக்ல இருக்கிற காலம், அந்த இதுல ஏஆர் ரஹ்மானை புக் பண்ணி ஒரு 3 பாட்டோ 4 பாட்டோ போட்டிருந்தா கூட பண்ணிருக்கலாம். குருதி புனல்ல ஏன் பாட்டே இல்லாம ஒரு படத்தை எடுக்கணும்? ஏன் வந்து அதான் கமல் வந்து எதுக்கு சினிமாவுக்கு வந்தாருன்னா, நம்ம அதாவது அந்த காலகட்டத்துல அவங்க எல்லாம் சினிமா தியேட்டருக்கு போனாங்கன்னா பயங்கரமா கலாட்டா பண்ணுவாங்களாம், படத்தை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்களாம். அதாவது பாலச்சந்தர் படத்திலே ஒரு படத்துல ஒரு நடிகையை வந்து ரேப் பண்ற மாதிரி ஒரு சீனு, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு, அவங்க பாட்டுலாம் பாடுவாங்களாம். அதெல்லாம் இவங்க கிண்டல் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு கேவலமா இருக்கு இந்த மாதிரிலாம் ஒரு லாஜிக் இல்லாம ஒரு பொருத்தம் இல்லாம காட்சியெல்லாம் வைக்கிறாங்க. நம்ம வந்தோம்னா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நம்ம நல்ல படங்கள் எடுக்கணும், நம்ம கையில காசு வந்தா நம்ம வந்து வித்தியாசமான படங்கள் எடுக்கணும் அப்படின்னு அவர் ஒரு முயற்சி. அதுல அவர் 100% பண்ண முடியாது, காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. பட் அவர் வந்து ஒரு மிடில் சினிமா எடுத்தாரு. எப்படின்னா ஆர்ட் பிலிமும் இல்லாமல் மசாலா படமும் இல்லாம ஒரு மிடிலான ஒரு பிலிம்ஸ் நிறைய எடுத்திருக்காரு. கமர்ஷியல் படங்களை எடுத்தா கூட அதுல முடிஞ்ச அளவு சிறந்த ஒரு மேக்கப்பு, சிறந்த கேமரா, அதுல என்னென்னலாம் பெஸ்டா குவாலிட்டி கொடுக்க முடியுமோ பெஸ்ட் குவாலிட்டி கொடுத்து அதான் ஆடியன்ஸை வந்து அவர் மதிச்சார். ஆடியன்ஸுக்கு வந்து நல்ல ரசனை, அவங்க வந்து நல்ல டேஸ்ட் உள்ள ஆட்கள், அவங்களுக்கு வந்து நம்ம ஏமாத்தக்கூடாது. அவரு தேவர் பிலிம்ஸ்ல இந்த ஒரே கதையை திருப்பி திருப்பி எடுப்பாங்கல்ல, அந்த யானையை வச்சு படம் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் படம் எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப அநியாயம் பாரான். ஓ இதுதான் ஏன் ஓடும் பாரான் தேவர், ரொம்ப அநியாயம் பண்றீங்க சார் நீங்க அப்படின்னு பாரான் கமல். அதே கதையை மாத்தி மாத்தி எடுப்பாங்க, ஒரே கதையை அன்னை ஒரு ஆலயம்னு எடுப்பாங்க, வெவ்வேறு பேர்ல எடுப்பாங்க. யானை வந்து யானையுடைய சின்ன யானையை கொன்னதுனால அது பழிவாங்க ட்ரை பண்ணுதுன்னு இப்படி நிறைய படங்கள் இப்படி வந்திருக்கு. ஆத்தி மேரா சாத்தியை தான் நல்ல நேரம்னு ரீமேக் பண்ணாங்க. இதெல்லாம் அராஜகம் பாறான் கமல். பட் என்னன்னா அந்த படங்கள் தான் கல்லா கட்டுனுச்சு, வசூல் வந்தது. ஆனா அது ஒரு கட்டத்துக்கு மேல அந்த இது ஓடலை. இப்ப கமல் ஏன் இன்னும் நிக்கிறாரு அப்படின்னா அவர் வெரைட்டி கொடுத்ததுனாலதான். வெரைட்டி கொடுத்தது நல்ல குவாலிட்டியான வெரைட்டி கொடுத்தாரு, ஜஸ்ட் வெரைட்டி மட்டும் கிடையாது. அதுதான் ஆடியன்ஸை மதிச்சு அவங்க டேஸ்ட்டை மதிச்சு கொடுத்தாரு. அதனாலதான் லாஞ்சிவிட்டி அப்படின்னு பாக்குறப்ப கே பாக்யராஜே சொல்றாரு, நான் ஏன் ரொம்ப நாளைக்கு நிக்க முடியல, கமல் ஏன் நிக்கிறாரு? இப்ப நீங்க கேட்கலாம், நிறைய பேர் போடுவாங்க, மோகன் எவ்வளவு ஹிட் கொடுத்தாரு தெரியுமா, ராமராஜன் எவ்வளவு ஹிட் கொடுத்தாரு தெரியுமா அப்படின்லாம் நீங்க பாக்குறப்ப ஏதோ பயங்கரமா தெரியும். உண்மை என்னன்னா மோகனுடைய கெரியர் எடுத்து பாருங்க. அவர் 1980 81ல வந்து 90ஓட அவர் கெரியர் முடிஞ்சு போச்சு. ராமராஜன் எடுத்து பாத்தீங்கன்னா 1985ல இருந்து 90ஓட அவர் கெரியர் முடிஞ்சு போச்சு. 90க்கு அப்புறம் 1-2 படங்களை தான் நடிச்சிருப்பாரு. அவரோட பீக் பீரியடுங்கிறது அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. பட் Kamalhaasan உக்கு அப்படி கிடையாது. அவர் இப்ப கடைசியா வந்து Thuglife வந்து படம் வெற்றி பெறவில்லை என்றாலும் அதற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் வந்து கதாநாயகனா ஆரம்பிச்ச காலத்துல இருந்து 70கள்ல இருந்து அவர் குழந்தை நட்சத்திரமா வந்த ஸ்பெல்லு ஒரு ஸ்பெல் அது ஓகே.
ஹீரோவாகி மலையாளத்துல போய் ஹீரோவானதுக்கு அப்புறம் தமிழ்ல ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப வரைய அவரோட கிரேஸ் குறையவே இல்லை. படம் வெற்றி பெற்றிருக்கலாம், தோல்வி அடைஞ்சிருக்கலாம், அது வேற விஷயம். விக்ரமும் வந்திருக்கு, இப்ப Thuglife உம் வந்திருக்கு. பட் அந்த எதிர்பார்ப்பு, kamal படம் வருதுன்னா அதற்குரிய எதிர்பார்ப்பு, அதற்குரிய ஓப்பனிங்கிறது எப்பொழுதுமே இருக்கு. அந்த கிரேஸ், அது காரணம் Kamalhaasan படம் நல்லா இருக்கும், அது டிஃபரெண்டா இருக்கும், அவர் குவாலிட்டியான படங்களை கொடுப்பாருங்கிற அந்த நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை அடுத்த படங்கள்ல வந்து அவர் நிச்சயமா காப்பாத்துவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.